ஓம் சாய்ராம். அத்தியாயம் 39 மற்றும் 50. பாபாவின் சமஸ்கிருத ஞானம், கீதையின் ஒரு ஸ்லோகத்திற்கு பாபாவின் பொருள் விளக்கம், சமாதி மந்திர் கட்டுதல். இந்த அத்தியாயம் பகவத்கீதையின் ஒரு செய்யுளுக்கு பாபாவின் விளக்கத்தை அளிக்கிறது. பாபாவுக்கு வடமொழி தெரியாது என்றும் பொருள் விளக்கம் நானா சாஹிப் சாந்தோர்கரின் உடையது என்றும் சிலர் ஆட்சேபித்ததால் ஹேமத்பந்த் இந்த ஆட்சேபத்தை மறுத்து வாதாடி வேறொரு அத்தியாயம் எழுதினார். 50ஆம் அத்தியாயமும் இதே உட்கடை பொருளை விவரிப்பதால் அதுவும் அந்த அத்தியாயத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. முன்னுரை. மகா சமாதி எய்தும் வரை ஸ்ரீ சாயி வாழ்ந்து நடமாடிய ஷீரடியும் துவாரகமாயும் நற்பேற்றுக்குரியவைகள். யாருக்காக அவர் அத்தனை தூரம் வந்தாரோ, எவருடைய நன்றி கடனுக்கு தம்மை உரியவராக்கி கொண்டாரோ, அத்தகைய ஷீரடி மக்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். முதலில் ஷீரடி ஒரு குக்கிராமம்தான். ஆனால் அவர் தம் தொடர்பின் காரணமாக பெரும் முக்கியத்துவத்தை எய்திற்று. ஒரு தீர்த்தமாகவும் புனித பயணத்திற்குரிய ஒரு புண்ணிய சேஸ்திரமாகவும் ஆனது. ஷீரடியின் பெண்களும் அதே அளவு ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அவர் பால் அவர்கள் கொண்டிருந்த முழு மனதான சிதையாத நம்பிக்கையும் நற்பேற்றுக்குரியது. அவர்கள் குளிக்கும் போதும், சோளத்தை அரைக்கும் போதும், பொடி செய்யும் போதும், மற்ற இல்லற தர்மங்களை செய்யும் போதும் பாபாவின் புகழை பாடினார்கள். அவர்களின் அன்பு நற்பேற்றுக்குரியது. ஏனெனில் கேட்போரின் பாடுவோரின் மனங்களில் கொந்தளிப்பை அகற்றி சாந்தப்படுத்தியது. இனிமையான பாடல்களை அவர்கள் பாடினார்கள். பாபாவின் பொருள் விளக்கம். பாபாவுக்கு வடமொழி தெரியும் என்பதை ஒருவரும் நம்பவில்லை. ஒரு நாள் நானா சாஹிப் சாந்தோருக்கு கீதையின் ஒரு செயலுக்கு சிறந்த பொருள் விளக்கம் அளித்து அனைவரையும் அதிசயத்தில் ஆழ்த்தினார். அதை பற்றி சுருக்கமான விவரம் பி.வி. தேவ் என்னும் ஓய்வு பெற்ற மம்லத்தாரால் எழுதப்பட்டு சாய்லீலா சஞ்சிகையில் மராத்தியில் பதிப்பிக்கப்பட்டது. சகோதரர் பி.வி. நரசிம்மசுவாமி எழுதிய இரு நூல்களான சாய்பாபாவின் சாசனாமிருத திருமொழிகள், த ஒண்டரஸ் செயின்ட் சாய்பாபா ஆகியவற்றில் இதை பற்றிய சிறு தகவல் வருகின்றது. தேவ் 27/9/1936 தேதியில் உள்ள தமது ஆங்கில வாக்கு மூலத்தில் இதை பற்றி குறிப்பிட்டிருக்கிறார். இது மேற்குறித்து சுவாமி எழுதிய பக்தரின் அனுபவங்கள் 3 பதிப்பிக்கப்பட்டு இருக்கிறது. இப்பொருள் குறித்து நானா சாஹிப்பிடம் இருந்தே பி.வி. தேவ் நேரடி தகவல் பெற்றார். ஆதலால் அவருடைய கூற்றையே கீழே அளிக்கிறோம். நானா சாஹிப் சாந்தோர்கர் வேதாந்தத்தில் ஒரு சிறந்த மாணவர். அவர் கீதையை விளக்கங்களுடன் பயின்று வருகிறார். இவைகள் எல்லாவற்றையும் பற்றி தாம் மிகவும் கற்று சிறந்த அறிவாளி என கர்வம் அடைந்தார். இவையை பற்றியோ வடமொழியை பற்றியோ பாபாவுக்கு ஒன்றுமே தெரியாது என்று கற்பனை செய்து கொண்டார். எனவே ஒரு நாள் பாபா குட்டை அம்பலப்படுத்தினார்.
இந்நாட்கள் பாபாவிடம் கூட்டம் திரளத் தொடங்குவதற்கு முன்பாகும். அப்போது அத்தகைய அடியவர்களிடம் பாபா தனியாக உரையாடல் நிகழ்த்துவதுண்டு. நானா அவர் அருகில் பாபாவின் கால்களை பிடித்து கொண்டு விட்டு எதையோ முணுமுணுத்துக் கொண்டிருந்தார். பாபா, நானா, உனக்குள்ளே என்ன முணுமுணுத்துக் கொண்டிருக்கிறாய்? அதற்கு நானா, வடமொழியிலிருந்து ஒரு ஸ்லோகத்தை நான் ஒப்பித்துக் கொண்டிருக்கிறேன் என்றார். அதற்கு பாபா, என்ன ஸ்லோகம்? அதற்கு நானா, பகவத்கீதையிலிருந்து என்றார். அதற்கு பாபா, அதை பலமாக கூறு. அதற்கு நானா பின்னர் பகவத்கீதை அத்தியாயம் 4 34வது ஸ்லோகத்தை பின்வருமாறு ஒப்பித்தார். தத்வித் பிரணயோ யதனே பரிப்ரஷேனா சேவையா உபதேஷ் பந்திதே ஞானம் நானி தத்வஸ்ரீ தீஷனா. பாபா, நானா, இது உனக்கு புரிகிறதா? அதற்கு நானா ஆம் என்றார். பாபா, அப்படியானால் என்னிடம் இதை விளக்கி கூறு என்றார். நானா சாஷ்டாங்கமாக நமஸ்கரித்தும் குருவிடம் கேட்டும் பணிவிடை செய்தும் இந்த ஞானம் என்பது என்ன என்பதை அறிவாயாக. அப்போது உண்மை ஞானத்தின் சத்பொருளை எய்திய அந்த ஞானிகள் ஞான உபதேசத்தை உனக்கு நல்குவார்கள் என்பது அதன் பொருள் என்றார். அதற்கு பாபா, செயல் முழுவதற்குமான இத்தகைய திரள் கருத்து எனக்கு தேவையில்லை. ஒவ்வொரு சொல்லுக்கும் அதன் இலக்கண வேகம், பொருள் ஆகியவற்றை எனக்கு சொல் என்றார். பின்னர் நானா அதை பதம் பதமாக விவரித்தார். பாபா, வெறுமனே சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்தால் மட்டும் போதுமா என்றார். அதற்கு நானா, பிரணிபாத என்ற சொல்லுக்கு சாஷ்டாங்க நமஸ்காரம் என்னும் பொருள் தவிர வேறு எப்பொருளும் எனக்கு தெரியாது என்றார். அதற்கு பாபா, பரிப்ரஷ்னா என்றால் என்ன? அதற்கு நானா கேள்வி கேட்டல் என்றார். அதற்கு பாபா, பிரஷ்னா என்றால் என்ன? அதற்கு நானா, அதுவே கேட்டல் என்றார். பாபா, பரிப்ரஷ்னாவை போல் பிரஷ்னாவும் இதே பொருளை உணர்த்தினால் வியாசர் ஏன் பரி என்னும் அடைமொழியை முன்னால் சேர்த்தார்? வியாசர் பைத்தியமாய் இருந்தாரா என்றார். அதற்கு நானா, பரிப்ரஷ்னாவுக்கும் அதை தவிர வேறெந்த பொருளும் எனக்கு தெரியாது. அதற்கு பாபா, சேவா, அது எத்தகைய சேவையை குறிக்கிறது? அதற்கு நானா, நாங்கள் எப்போதும் செய்து கொண்டிருக்கும் அதையே தான் என்றார். பாபா, அத்தகைய சேவை செய்தால் போதுமா என்றார். அதற்கு நானா, சேவை என்ற சொல் அதை தவிர வேறு எதை குறிக்கிறது என்று எனக்கு தெரியாது என்றார். அதற்கு பாபா, அடுத்த வாக்கியத்தில் உபதேசந்தி தே ஞானம் என்பதில் ஞானம் என்ற சொல்லுக்கு வேறெந்த சொல்லையாவது போட்டு அதை அங்கன படிக்க முடியுமா என்றார். அதற்கு நானா ஆம். அதற்கு பாபா, என்ன சொல் என்றார். அதற்கு நானா அஞ்ஞானம் என்றார். பாபா, இந்த சொல்லை போட்டு செயலிலிருந்து ஏதாவது பொருள் உணரப்படுகிறதா என்றார். அதற்கு நானா, சங்கர பாஷ்யம் அத்தகைய பொருள் தரும் அமைப்பு எதையும் தரவில்லை என்றார். அதற்கு பாபா, அவர் தராததை பற்றி லட்சியம் செய்யாதே. அஞ்ஞானம் என்ற சொல் இன்னும் சிறந்த பொருளை உணர்த்துவோமே என்றால் அதை உபயோகிப்பதற்கு தடை ஏதும் உண்டா என்றார். அதற்கு நானா, அஞ்ஞானம் என்பதை அதில் வைத்து பொருளை உணர்வது எவ்வாறு என்பது எனக்கு விளங்கவில்லை என்றார். அதற்கு பாபா, கிருஷ்ணர் அர்ஜுனனை ஞானிகளையும் தத்துவ தரிசிகளையும் நாடி அவர்களை சாஷ்டாங்கமாக நமஸ்கரித்து தத்துவ விசாரணையும் சேவையும் செய்யுமாறு ஏன் சொல்கிறார்?
கிருஷ்ண தாமே ஒரு தத்துவதரிசியும் உண்மையில் ஞான ரூபமுமே அல்லவா? அதற்கு நானா ஆம். அங்கனமே ஆனால் அவர் அர்ஜுனனிடம் ஞானிகளை அணுகுமாறு ஏன் குறிப்பிட்டார் என்பது எனக்கு புரியவில்லை என்றார். அதற்கு பாபா, இதை நீ புரிந்து கொள்ளவில்லையா? அதற்கு நானா செருக்கு குலைவுற்றார். கர்வம் அளிக்கப்பட்டது. பின்னர் பாபா விவரிக்க ஆரம்பித்தார். ஞானிகளின் முன்னால் வெறுமனே சாஷ்டாங்கமாக நமஸ்கரிப்பது மட்டும் போதாது. சத்குருவுடன் சர்வாசவ சரணாகதி அடைய வேண்டும். கேள்வி கேட்டால் மட்டும் போதாது. ஒழுங்கற்ற முறையிலும் குருவை சிக்கலில் மாட்டிவிடும் வகையிலும் கேட்கக்கூடாது. விடைகளில் உள்ள பிழைகளை சுட்டி காட்டவோ அல்லது பயனற்ற ஆர்வத்துடன் கேட்கப்படவோ கூடாது. அது காரிய மனப்பான்மையுடனும் ஆன்மீக முன்னேற்றம் அல்லது மோட்சத்தை அடையும் நோக்கத்துடனும் இருக்க வேண்டும். சேவை என்பது ஏதோ ஒரு பணி செய்வது அல்ல. தான் செய்ய அல்லது செய்ய மறுக்க உரிமை உள்ளவன் என்பது போன்ற உணர்வுகளை தன்னுள் இருத்தி கொண்டு செய்வது சேவை அன்று. உடலில் அதிபதி தான் அல்ல என்றும் உடல் குருவுக்கே அர்ப்பணமானது என்றும் அவருக்கே சேவை செய்வதற்காக மட்டுமே உள்ளதாய் இருக்கிறது என்றும் உணர வேண்டும். இதன்படி நடந்தால் முந்தைய ஸ்லோகத்தில் குறிப்பிட்ட ஞானம் என்பது எதனை குறிக்கிறது என்று சத்குரு உணர்த்துவார். குரு அஞ்ஞானத்தையும் போதிக்கிறார் என்று கூறுவதன் பொருள் நானாவுக்கு விளங்கவில்லை. பாபா என்கிற ஞான உபதேசம் செயற்படுத்தப்படுகிறது. அறியாமையை அழிப்பதே ஞானம். கீதையில் அத்தியாயம் 18 66வது ஸ்லோகத்துக்கு ஞானேஸ்வரியின் விளக்க செய்யுள் 1396 கூறப்படுவதாவது: ஓ அர்ஜுனா, அறியாமையை அகற்றுவது இத்தகையது. அதாவது கனவும் தூக்கமும் மறைந்து விடுமே ஆனால் நீ உன்னுடையவனே, அது அங்கனமே. மற்றும் கீதை அத்தியாயம் 5 ஸ்லோகம் 16க்கு ஞானேஸ்வரின் விளக்க செய்யுள் 83 கூறுவதாவது: அறியாமையை அழிப்பது என்பதை தவிர ஞானத்தில் மாறுபாடாகவோ தற்சார்பு உடையதாகவோ வேறு எதுவும் உள்ளதா? இருளை துரத்துவது என்றால் ஒளி என பொருள். தத்வைதத்தை அழிப்பதென்றால் அத்வைதம் என பொருள். துவைதத்தை அழிப்பது பற்றி பேசும்போதெல்லாம் நாம் அத்வைதத்தை பற்றி பேசுகிறோம். இருளை அகற்றுவது பற்றி பேசும்போதெல்லாம் ஒளியை பற்றி பேசுகிறோம். அத்வைத நிலையை நாம் உணர வேண்டுமென்றால் நம் மனதில் உள்ள தத்வைத உணர்வை நீக்க வேண்டும். அதுவே அத்வைத நிலையை நாம் உணர்வதாகும். தத்வைத நிலையை மனதில் கொண்டுள்ள ஒருவன் அத்வைத நிலையை பற்றி எங்கனம் பேச முடியும்? அப்படி ஒருவன் பேசுவான் ஆகில் அதே நிலை அடைந்தால் ஒழிய அதை எங்கனம் ஒருவன் அறிய முடியும், உணர முடியும்? மீண்டும் கூறுமிடத்து சீடனும் சத்குருவைப் போலவே உண்மையில் ஞானத்தின் பண்புருவானவன். மனப்பான்மை, மேலான உணர்வு, மிக சிறந்த அமானுஷ தத்துவ நிலை, ஒப்பற்ற செயலாற்றல், ஐஸ்வர்ய யோகம் இவைகளிலே சீடனுக்கும் குருவுக்கும் உள்ள வேறுபாடு நிலவுகிறது. குரு நிர்குணமானவர், சச்சிதானந்தமயமானவர். உண்மையிலேயே மனித வர்க்கத்தை உயர்த்தி உலகை உய்விப்பதற்கே அவர் மானிட உருவம் எடுக்கிறார். ஆனால் அதன் பொருட்டாக அவரது உண்மையான நிர்குணத்தன்மை எல்லளவும் பாதிக்கப்படுவதில்லை. அவர் தம் வியாபகம், தெய்வீக சக்தி, ஞானம் முதலியன குறைவதில்லை. உண்மையில் சீடனும் அதே சுரூபத்தில் இருக்கிறான். கணக்கற்ற பிறப்பு இறப்புகளுடைய முன்வினைகளின் விளைவானது அறியாமை என்னும் ரூபத்தில் அவன் பார்வை நின்று தான் சுத்த சைதன்யன் என்பதை அறிய விடாமல் மறைக்கிறது.
இங்கன மேலே குறிப்பிடப்பட்ட விதமாக அவன் ஜீவன், நான் ஜீவன், தான் ஒரு தாழ்வான பரிதாபமான ஜீவன் என்று எண்ணுகிறான். அறியாமையாகிய இவ்வேர்களை குரு கிள்ளி எறிந்து அவனுக்கு உபதேசம் அல்லது அறிவுரை அளிக்க வேண்டும். தாழ்வான ஈனமான எல்லற்ற பிறவிகளை எடுத்து பல முடிவில்லாத பிறப்புகளினால் திக்பிரமை அடைந்துள்ள சீடனுக்கு குரு நூற்றுக்கணக்கான பிறப்புகளில் நீ கடவுள், நீ வலிமை உள்ளவன், நீ செல்வம் உள்ளவன் என்பது உபதேசித்து அறிவுறுத்துகிறார். பின்னர் தானே உண்மையில் கடவுள் என்பதை சிறிதளவு உணர்கிறான். சீடன் உழன்று கொண்டிருப்பதான மாய தோற்றமானது யாதெனில் தானே உடலென்றும் தானே ஜீவன் என்றும் பரமாத்மா ஆகிய கடவுளும் உலகமும் தன்னிடமிருந்து வேறுபட்டவைகள் என்பதும் ஆகும். இது கணக்கற்ற முற்பிறவிகளில் அதன் பரப்புரிமையாக பெற்ற பிழையானதொரு கருத்தாகும். இந்த மாயையின் அடிப்படையிலான செயல்களால் மகிழ்ச்சி, துயரம் இரண்டையும் கலந்து அனுபவிக்கிறான். இம்மாயை அப்பிழையை இந்த அறியாமையின் வேரை அகற்றுவதற்கு அவன் அங்கனம் விசாரணை செய்ய துவங்க வேண்டும். எங்கனம் இந்த அறியாமை உண்டாகிறது, அது எங்கு உள்ளது, அதை அவனுக்கு உணர்த்துவதுதான் குரு உபதேசம். அஞ்ஞானம் என்பது கீழ்கண்டனவையே. நான் ஒரு ஜீவன், அதாவது நான் ஜந்து. உடம்பே ஆத்மா, அதாவது நானே உடல். கடவுள், உலகம், ஜீவன் இவையெல்லாம் வேறானவை. நான் கடவுள் அல்ல, உடல் ஆத்மா அன்று என்பதை அறியாமல் இருத்தல். கடவுள், உலகம், ஜீவன் இவைகள் எல்லாம் ஒன்று என்பதை அறியாமல் இருத்தல். இப்பிழைகளெல்லாம் அவனது கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டாலன்றி ஜீவன், உலகம், உடம்பு இவைகளெல்லாம் என்ன? அவைகள் ஒன்றொன்றுக்கும் தொடர்புடையவையா, ஒன்றுக்கொன்று மாறுபாடானவையா, அல்லது அனைத்தும் ஒன்றேதானா என்பதை சீடன் அறிந்து கொள்ள முடியாது. இவைகளை அவனுக்கு போதித்து அவனது அறியாமை அளிப்பதே இந்த ஞானம், அஜ்ஞானம் இவைகளின் போதனைகளாகும். ஞானமூர்த்தியாகிய ஜீவனுக்கு ஏன் இந்த ஞானம் போதிக்கப்பட வேண்டும்? உபதேசம் என்பது அவரது தவறை சுட்டிக்காட்டி அறியாமை அளிக்கவே ஆகும். பாபா தொடர்ந்தார். பிரணிபாத என்பது சரணாகதி. உடலால், உள்ளத்தால், செல்வங்களுடன் சரணாகதி அடைய வேண்டும். ஏன் கிருஷ்ணர் அர்ஜுனனை வேறு ஞானிகளை கேட்கும்படி கூறுகிறார்? நல்ல பக்தன் யாவற்றையும் வாசுதேவன் என கொள்கிறான். எந்த குருவும் அடியவருக்கு கிருஷ்ணராகிறார். குரு சீடனை வாசுதேவனாக நினைக்கிறார். இவர்கள் இருவரையும் கிருஷ்ணர் தம்முடைய பிராணனும் ஆத்மானுவாக கொள்கிறார். ஸ்லோகம் 18 ஞானேஸ்வரியின் விளக்கம். அத்தகைய பக்தர்களும் குருவும் இருப்பதை கிருஷ்ணர் அறிந்திருப்பதால் அவர்களின் பெருமையை உணர்ந்து திகழ்ந்த முதற் பொருட்டாகவும் அனைவரும் அறிதற் பொருட்டாகவும் அர்ச்சுனிடம் அவர்களை பற்றி கொள்கிறார். சமாதி மந்திர் கட்டுதல். தாம் நிறைவேற்றி முடித்ததற் பொருட்டாக ஆர்வம் கொண்ட விஷயங்கள் குறித்து பாபா பேசியதோ எவ்விதமான வெற்று ஆர்ப்பரிப்போ செய்ததோ கிடையாது. ஆனால் நிதானமாக நிச்சயமான பலன்கள் கிட்டுமாறு சூழ்நிலைகளையும் சுற்றுப்புறங்களையும் அவர் அவ்வளவு திறமையாக அமைத்தது குறித்து மக்கள் ஆச்சரியப்பட்டனர். இக்கருத்திற்கேற்ற நிகழ்ச்சி சமாதி மந்திரின் கட்டட வேலையாகும்.
நாக்பூரை சேர்ந்த புகழ்பெற்ற கோடீஸ்வரரான ஸ்ரீமான் பாபு ஷாகேப் பூட்டி தனது குடும்பத்துடன் ஷீரடியில் வசித்து வந்தார். அங்கு தனக்கு சொந்தமான கட்டிடம் ஒன்று வேண்டும் என்று அவர் மனதில் எண்ணம் ஒன்று எழுந்தது. இதற்கு சில நாட்களுக்கு பிறகு தீஷித் வாதாவில் தூங்கிக் கொண்டிருக்கும் போது அவர் ஒரு காட்சி கண்டார். பாபா அவர் கனவில் தோன்றி அவருக்காக சொந்தமான வாதா ஒன்றை கோவிலுடன் கட்டும்படி பணித்தார். அங்கு தூங்கிக் கொண்டிருந்த ஷாமாவுக்கு அதே மாதிரி காட்சி தோன்றியது. பாபு ஷாகேப் கண்விழித்த போது ஷாமா அழுது கொண்டிருப்பதை பார்த்தார். ஏன் என்று அவரை கேட்டார். அவர் பாபா தம் கனவில் தமதருகில் நெருங்கி வந்து வாதாவை கோவிலுடன் கட்டுக, நான் உங்களுடனே ஆசைகளை பூர்த்தி செய்வேன் என தெளிவாக ஆணையிட்டார் என்றார். பாபாவின் இனிமையும் அன்பும் பொருந்திய மொழிகளை கேட்டு நான் உணர்ச்சி வசப்பட்டேன். என் தொண்டை அடைத்தது. எனது கண்களில் நீர் பொங்கி வழிந்தது. நான் அழத் தொடங்கிவிட்டேன். பாபு ஷாகேப் இருவரது கனவும் ஒத்திருந்ததைக் கண்டு ஆச்சரியப்பட்டார். பணமும் வசதியும் பொருந்திய அவர் அங்கு ஒரு வாதா கட்ட தீர்மானித்தார். மாதவராவுடன் கூடி ஒரு திட்டம் தீட்டினார். காகா சாஹிப் தீஷித்தும் அதை ஆமோதித்தார். பாபாவின் முன்னர் அது சமர்ப்பிக்கப்பட்ட போது அவரும் அதை உடனே அங்கீகரித்தார். பின்னர் கட்டிட வேலை முறைப்படி ஆரம்பமானது. ஷாமாவின் மேற்பார்வையில் கீழ்த்தளம், உக்கிரான அறை, கிணறு முதலியவை பூர்த்தியாயின. லெண்டிக்கு போகும்போதும் வரும்போதும் பாபாவும் சில முன்னேற்றங்களுக்கு யோசனை தெரிவித்தார். தொடர்ந்து மேற்படி வேலைகள் பாபு ஷாகேப் ஜோக்கிடம் ஒப்படைக்கப்பட்டது. அது நிறைவேறி கொண்டிருக்கும் போது திறந்த முற்றம் அல்லது மேடை இருக்க வேண்டும் என்றும் நடுவில் ஸ்ரீ முரளிதரன் உருவம் பிரதிஷ்டை செய்யப்பட வேண்டும் என்றும் பாபா சாஹிப் பூட்டிக்கு எண்ணம் உதித்தது. இவ்விஷயத்தை பாபாவிடம் சொல்லி பாபாவுடைய சம்மதத்தை பெறுவதற்கு அவர் ஷாமாவை கேட்டுக்கொண்டார். பாபா வாதாவை கடந்து சென்று கொண்டிருக்கும் போது ஷாமா இதை பற்றி அவரிடம் கேட்டார். ஷாமா கூறியதை கேட்டு பாபா சம்மதித்து கோவிலின் வேலை முடிந்ததும் நான் அங்கு தங்குவேன் என்றார். பின்னர் வாதாவை உற்று பார்த்து மேலும் தொடர்ந்தார். வாதா பூர்த்தியானதும் நாமே அதை உபயோகித்துக் கொள்ளலாம். நாம் அங்கு வாழ்வோம், நடப்போம், விளையாடுவோம், ஒருவரை ஒருவர் கட்டி அணைத்து மிகவும் மகிழ்ச்சியாக இருப்போம் என்றார். பின்னர் ஷாமா பாபாவிடம் வாதாவின் மத்திய மண்டபத்துக்கு அஸ்திவாரம் போட இது மங்கள வேலையா என்று கேட்டபோது பாபா சரியென கூறினார். ஷாமா ஒரு தேங்காயை உடைத்து வேலையை ஆரம்பித்தார். உரிய சமயத்தில் வேலை முடிவடைந்து முரளிதரனின் சிலை ஒன்றுக்கும் ஆர்டர் கொடுக்கப்பட்டது. ஆனால் அது தயாராகும் முன்னே ஒரு புதிய நிகழ்ச்சி நேரலாயிற்று. பாபா மிகவும் கடுமையாக நோயுற்று இயற்கை எய்தும் தருணத்தில் இருந்தார். பாபா இயற்கை எய்தினால் தமது வாதா பாபாவின் திருவடிகளால் புனிதப்படுத்தப்பட இயலாது போகும் என்று, அவரது பணம் முழுவது வீணாக்கப்பட்டுவிட்டது என்றும் பூட்டி நினைத்து மிகவும் வருத்தமும் மனசோர்வும் அடைந்தார். இயற்கை எய்துவதற்கு சில தருணத்திற்கு முன் என்னை வாதாவில் வையுங்கள் என்று பாபாவின் மொழிகள் பாபு ஷாஹிப்பை மட்டுமல்ல மற்ற எல்லோரையும் தேற்றின. உரிய தருணத்தில் பாபாவின் புனித மேனி முரளிதருக்காக திட்டமிடப்பட்ட கோவிலின் மேடையில் சமாதியாக்கப்பட்டு பத்திரப்படுத்தப்பட்டது. பாபா தாமே முரளிதரன் ஆனார். வாதாவும் சாய்பாபாவின் சமாதி மந்திர் ஆனது. அவரின் அற்புதமான வாழ்வு ஆழங்காண இயலாதது. பாபு சாஹேப் பூட்டி ஆசீர்வதிக்கப்பட்டவர், அதிர்ஷ்டமுள்ளவர். அவருடைய வாதாவில் பாபாவின் புனிதமான தூய உடம்பு சயனித்து இருக்கிறது. இத்துடன் அத்தியாயம் 39 மற்றும் 50 நிறைவடைகிறது. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம்.